இவரும் திருச்சியில இருந்தா கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, எந்த நேர தொழுகையில் துஆ கேட்க வேண்டும், எந்த நேர தொழுகையில் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும், அல்லது இரண்டையும் சேர்ந்து எப்படி கேட்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. இப்படியெல்லாம் வந்து துஆ கேட்கறதுக்கு இந்த நேர தொழுகையில தான் துஆ கேட்கணும், இந்த நேர தொழுகையில தான் பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற ரெண்டையும் சேர்த்து கேட்கக்கூடாது, அல்ல சேர்த்து தான் கேட்கணும் என்கிற மாதிரியான எந்த ஒரு ரூலும் மார்க்கத்துல கிடையாது. நம்ம எப்பவெல்லாம் விரும்புறோமோ ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி வேணாலும் கேட்டுக்கலாம், சுன்னத்தான தொழுகைக்கு பின்னாடி வேணாலும் கேட்டுக்கலாம், சும்மாவே நள்ளிரவுல இருந்துச்சு என்ன செய்யலாம், கேட்டுக்கொள்ளலாம். தொழுகையிலேயே சஜிதாவுல இருந்து கூட கேட்டுக்கொள்ளலாம், அத்தையாத்துல இருந்து கூட கேட்டுக்கொள்ளலாம், தொழுது முடிச்ச பிறகு கூட சலாம் கொடுத்த பிறகு கூட நம்ம கேட்டுக்கொள்ளலாம். இதெல்லாம் நம்முடைய விருப்பத்தின் பார்ப்பட்டதாக இருக்கிறது. இப்ப உதாரணமா எடுத்துக்கொண்டீர்களேயானால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எடுத்துக்கொண்டீர்களேயானால், முஆத் இப்னு ஜபலுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுப்பாங்க, லா ததஅன்ன ஃபீ துப்ரி குல்லி ஸலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நீ வந்து சொல்ல மறந்துடாத, விட்டுறாத. எதை விட்டுற வேணாம்? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க, இறைவா உன்னை நிறை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் அழகிய முறையில் உன்னை வணங்குவதற்கும் நீ எனக்கு உதவுவாயாக என்று பிரார்த்தனை செய்ய நீ மறக்காத. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி கேளுண்டாங்க. அப்ப தொழுகைக்கு பின்னாடியும் துவா செய்யலாம் என்பதற்கு இது ஆதாரமாக இருக்கிறது. அபுதாவுதுல ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்னாவது Hadhees ஆக இருக்கிறது. அதே நேரத்துல வந்து புகாரியில ஒரு Hadhees வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல குன்ன இதா சல்லம்ன மினல் மக்தூபா, கடமையான தொழுகை முடிந்த பிறகு பெண்கள் எல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, உடனே எழுந்து விடுவார்கள். பெண்கள் எல்லாம் உடனே எழுந்து போய் விடுவார்கள். சபத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமன் ஸல்லா மினர் ரிஜாலி மாஷா அல்லாஹ், ஆண்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் நாடுற அளவுக்கு உட்கார்ந்திருப்பார்கள். சலாம் கொடுத்த உடனே பெண்கள்லாம் எந்திரிச்சு போயிருவாங்க. அப்ப சலாம் கொடுத்த பிறகு என்ன இல்ல, துவா இல்லாமலும் போய்கிட்டு இருக்கலாம். அதான் சலாம் கொடுத்த பிறகு விரும்பினா துவா கேட்கலாம், சலாம் கொடுத்த கூட எந்திரிச்சு போறா இருந்தாலும் போய் விடலாம். ஏன்? துவாக்கள் எல்லாம் நமக்கு அத்தஹியாத்திலே வந்து விடுகிறது. வேண்டிய துவாக்கள் என்ன செய்யலாம், அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க வந்து அத்தஹியாத்துல வந்து அந்த அத்தஹியாத்துங்கிற அந்த துவா ஓதுங்க, அதுக்கப்புறம் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் அதை ஓதுங்க. அதுக்கப்புறம் கற்று தந்தது அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க போன்ற துவாக்களை என்ன செய்யுங்க, ஓதுங்க. அல்ல அல்லாஹும்ம இன்னி லலம்து நப்சி இந்த மாதிரி துவாக்களை ஓதுங்க என்று சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சும்மல் யதஹய்யர் மினல் மஸ்அலத்தி மாயஷா, அவர் வேண்டியதையெல்லாம் அத்தஹியாத்துல கேட்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்ப சலாம் கொடுத்து விட்டு கேட்காம தொழுகைக்கு உள்ளக்குள்ள இருந்து நம்ம என்ன செய்யலாம், அத்தஹியாத்துல உட்கார்ந்து கொண்டு அத்தஹியாத்து ஓதி முடித்து விட்டு சலவாத்தையும் ஓதி முடித்து விட்டு அதுக்குண்டு கற்றுத்தந்த துவாக்கள் இருக்கும்ல, மனப்பாடம் செஞ்ச துவாக்கள், அதையும் ஓதி முடித்து விட்டு அப்புறம் நமக்கு ஏதாவது கோரிக்கை இருக்குமேயானால் நம்முடைய பாவ மன்னிப்பா இருக்கட்டும், கோரிக்கைகளா இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், வேற எதுவாக இருக்கட்டும், இப்ப ஏற்பட்டிருக்கிற ஒரு புதிய பிரச்சனையா இருக்கட்டும், அதையெல்லாம் நம்முடைய தாய்மொழியில Tamil ல என்ன செஞ்சுக்கலாம். என்ன விரும்பினதையெல்லாம் கேளுண்டா Tamil ல கேட்க முடியும்? எல்லாம் நம்ம அரபியா தாய்மொழியா வச்சிருக்கிறோம். விரும்பியதையெல்லாம் கேளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுனால இதுவும் புகாரி முஸ்லிம் போன்ற பல நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது. விரும்பியதையெல்லாம் கேட்க வேண்டும் என்கிற அடிப்படையில நீங்கள் அத்தஹியாத்துல உட்கார்ந்து கொண்டு கூட என்ன செய்யலாம், கேட்டுக்கொள்ளலாம். சஜிதாவில் கூட கேட்கலாம். ஜமாத்து தொழுகையில நமக்கு கேட்க முடியாவிட்டால் கூட, ஏன்னா ஜமாத்து தொழுகையில வந்து அவங்க டைம் தர மாட்டாங்க, ஏன்னா உங்களுக்காக வேண்டி ரொம்ப நேரம் நீட்ட முடியாது. நீங்கள் தனியாக தொழக்கூடிய நேரத்துல சஜிதா செய்வீங்க இல்லையா, அதை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அம்ம ருக்கு, ருக்குவை பொறுத்த வரைக்கும் ஃபஅல்லிமு ஃபீஹ ரப்ப, உங்கள் இறைவனை அதிலே கண்ணியப்படுத்துங்கள். அம்ம சுஜூது, சுஜூது இருக்கிறத அதுல வந்து நீங்க ஃபக்ஸிரு ஃபீஹி துஆ, அதுல துஆவை அதிகப்படுத்துங்கள். ஃபகமினுன் ஐ யுஸ்தஜாப லக்கும், அது உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ரொம்ப தகுதியானது. தொழுகையில ருக்குவை பொறுத்த வரைக்கும் நீங்க அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துங்க, சஜிதாவை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ரொம்ப தகுதியானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவுல என்ன செய்யறாங்க, துவா வந்து கேட்க சொல்றாங்க. அது மாதிரி நம்ம கேட்டுக்கொள்ளலாம். இப்படி வந்து நம்ம எதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கற்று தந்திருக்கிறாங்களோ அந்த மாதிரி நல்ல சந்தர்ப்பங்களை என்ன செய்யணும், பயன்படுத்திக் கொள்ளணும். ரொம்ப நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படணும் அப்படின்னு நினைத்தோம் என்று சொன்னால், அந்த இரவுல மூன்றில் ஒரு பகுதியான உன்ன அல்லாஹ் வந்து கேட்போர் இல்லையா, பாவ மன்னிப்பு தேடுவோர் இல்லையா, அப்படி எல்லாம் அல்லாஹ் சொல்றான். அதனால வந்து இந்த ஏறக்குறைய மூணு மணி அந்த மாதிரி நேரம் இருக்குல்ல, அந்த மாதிரி நேரங்கள்ல இரவுடைய பிற்பகுதி நேரத்துல சுபுவுக்கு முன்னாடி உள்ள நேரத்துல எழுந்து நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது அது வந்து மற்ற நேரத்தில் கேட்பதை விட இறைவன் வந்து கூடுதல் கவனத்தோட அதுக்கு பதில் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியாக எதெல்லாம் வருகிறதோ தேர்ந்தெடுத்துக் கொள்ளணுமே தவிர மற்றபடி வந்து இந்த நேரத்துல தான் கேட்கணும்னு சட்டம் ஒன்றும் கிடையாது.